Cook with Comali season six நிகழ்ச்சி ரொம்பவே பிரம்மாண்டமா ஸ்டார்ட் ஆகி சூப்பரா போயிட்டு இருக்கு. இந்த சீசன்ல சௌந்தர்யா, டாலி, சச்சின் மற்றும் பூவையார்னு புதுசா நாலு கோமாளிங்க இந்த சீசன்ல வந்திருக்காங்க. அவங்க வந்த ஒரு சில எபிசோட்லயே நினைச்சதை விட ரொம்பவே நல்லா பண்ணி ரசிகர்களுக்கு ஃபேவரட்டா மாறிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் போது கடந்த வாரம் எபிசோட்ல நடிகை சௌந்தர்யா அவர்கள் வராதனால சடனா அவங்க குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை விட்டு விலகிட்டதா சொல்லி ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கான காரணம், ஏற்கனவே பிக் பாஸ் நிகழ்ச்சியில சௌந்தர்யாவுக்கும் சுனிதாவுக்கும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டனால சௌந்தர்யாவுக்கு இந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில இருக்க பிடிக்கல அப்படின்ற மாதிரியும் அதனால கூட அவங்க விலகி இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டுட்டு வருது. இதனால சௌந்தர்யா ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு வந்த நிலையில இப்போ நடிகை சௌந்தர்யா அவர்கள் ஏன் இந்த வாரம் குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு வரல அப்படின்னு பார்த்தா, நடிகை சௌந்தர்யா அவர்களோட அக்கா அமெரிக்கால இருக்காங்களாம். அவங்க பார்க்க நடிகை சௌந்தர்யா அவர்கள் தன்னோட குடும்பத்தோட அமெரிக்கா போயிருக்கதாகவும் அதனால மட்டும்தான் அவங்களால இந்த வார நிகழ்ச்சியில வர முடியல அப்படின்ற மாதிரிலாம் அவங்களே ஒரு சில போட்டோஸை போட்டு ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே நடிகை சௌந்தர்யா அவர்களுக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலியமா எக்கச்சக்கமான ரசிகர்கள் உருவாகிட்டாங்க. அதோட அவங்க இப்போ குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு வந்தனால அவங்களுக்கும் இன்னைக்குமே ரசிகர் கூட்டம் அதிகமாயிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. மேலும் அவங்க சீக்கிரமே இந்தியா வரணும் அப்படின்ற மாதிரியும் அவங்கள குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில ரொம்பவே மிஸ் பண்ணதா அவங்களோட ரசிகர்கள் சமூக வலைத்தளங்கள்ல சொல்லிட்டு வராங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை சௌந்தர்யா அவர்களை குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில எவ்வளவு மிஸ் பண்றீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.